ரீல்ஸ் செய்து ஆட்டம் போட்ட ஆசிரியை கடைசியில் நடந்த கதி. மாதா பிதா குரு தெய்வம், இதில் அன்னை தந்தைக்கு பிறகு குரு என்று மதிக்கப்படும் ஆசிரியர்களே வருகின்றனர். அதற்கு பிறகுதான் தெய்வமே வருகிறது. இதற்கு ஏற்றாற்போல் நம் அறிவுக்கண்ணை திறந்து வைக்கும் ஆசிரியர்கள் நம் அனைவரது வாழ்க்கையிலும் ஒரு முக்கிய பங்காற்றி வருகின்றனர். அதிலும் குறிப்பாக 90களில் உள்ள ஆசிரியர்களின் நிலைமையும் தற்போது உள்ள ஆசிரியர்களின் நிலைமையிலும் சற்று வேறுபட்டுள்ளது. அன்றைய காலகட்டத்தில் என் குழந்தை படித்தால் போதும், அதற்காக நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று பெற்றோர்கள் ஆசிரியர்களிடம் தனது குழந்தைகளை முழுவதுமாக ஒப்படைத்து விடுவார்கள். ஆனால் இன்றோ என் குழந்தை எது செய்தாலும் அடிக்காதீர்கள் என்று கூறும் பெற்றோர்கள் அதிகமாகி உள்ளனர். அதோடு முந்தைய காலம் போன்று ஆசிரியர்களுக்கு தற்போது பாதுகாப்பும் குறைவாக இருக்கிறது. ஆசிரியர் திட்டிவிட்டார் என்றால் சில மாணவர்கள் அவர்களை கொலை செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபடும் செய்திகள் தற்போது அதிக அளவில் வெளியாவதும் குறிப்பிடத்தக்கது. இதே போன்ற சம்பவம் karnataka மாநிலத்தில் ஒரு இளைஞர் ஆசிரியரை கொலை செய்துள்ளது தற்போது செய்திகளில் பரபரப்பாக வெளியாகியுள்ளது. karnataka மாநிலம் மாண்டிய மாவட்டத்தைச் சேர்ந்த தீபிகா என்பவர் மேல்கோட்டில் உள்ள தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருபவர். மேலும் இந்த ஆசிரியர் reels மூலம் பிரபலமானவராகவும் இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் திடீரென்று பள்ளி சென்ற தீபிகா நீண்ட நேரமாகியும் வீட்டிற்கு திரும்பாமல் இருந்ததாலும் அவரது செல்போனின் மூலம் அவரை தொடர்பு கொள்ள முடியாத காரணத்தினாலும் தீபிகாவின் கணவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். கடந்த 20ஆம் தேதி நடந்த இந்த சம்பவத்தை அடுத்து போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து தீபிகாவை தீவிரமாக தேடி வந்த பொழுது தீபிகாவின் வாகனம் மேலக்கோட்டில் உள்ள யோக நரசிம்ம சுவாமி கோவில் அமைந்துள்ள மலையடி வாரத்தில் நின்று கொண்டிருப்பதாக கிடைத்த தகவலின்படி காவல்துறையினர் விரைந்து அங்கு சென்ற பொழுது அப்பகுதி அருகே எரிந்த நிலையில் சடலம் ஒன்றை காவல்துறை அதிகாரிகள் கைப்பற்றினார்கள். அதன் பிறகு அந்த சடலம் காணாமல் போன ஆசிரியர் தீபிகாதான் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் கொடூரமாக கல்லால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு எரிக்கப்பட்டுள்ளார் என்பதும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து ஆசிரியர் தீபிகாவின் கொலை சம்பவத்திற்கு யார் காரணம் என்று போலீசார் நடத்திய விசாரணையில் 2 ஆண்டுகளாக தீபிகாவுடன் பழகி வந்த நிதேஷ் கவுடா என்ற இளைஞர் தீபிகாவின் கொலை காரணமானவர் என்பது தெரிய வந்தது. ஆசிரியர் தீபிகா நிதேஷ் கவுடாவுடனும் ரீல் செய்துள்ளார் என்றும் அதனை அடுத்து இருவரும் நெருங்கி பழகி வந்துள்ளனர் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் நிதேஷ் கவுடாவின் நடவடிக்கை சரியில்லாத காரணத்தினால் அவருடன் தீபிகா பேசுவதையும் நிறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து தனது பிறந்தநாளை கொண்டாடுவதற்கு வரும்படி நிதேஷ் கவுடா தீபிகாவை மேலக்கோட்டில் உள்ள யோக நரசிம்ம கோவிலுக்கு அழைத்துள்ளார். தீபிகாவும் அங்கு சென்ற பொழுது இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதாகவும் அதனால் ஆத்திரமடைந்த நிதேஷ் தீபிகாவை கழுத்தை நெரித்து கொன்றதாகவும் அதற்கு பிறகு மலையடிவாரத்தில் உடலை எரித்து புதைத்ததாகவும் இந்த சம்பவம் அப்பகுதி முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியதோடு ஆசிரியராக இருக்கும் ஒருவருக்கே இதுபோன்ற ஒரு நிலைமையா என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது.